இப்போ நாம் வந்து நேற்று அரைச்சிட்டு வந்துட்டோம் இந்த மாவு. இதை காட்டு, மாவு காட்டு. இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். அரைச்சிட்டு வந்த மாவில் வேர்க்கடலை வறுத்து போட்டிருக்கோம், எள்ளு வறுத்து போட்டுட்டோம், பொட்டுக்கடலை வறுத்து போட்டுட்டோம். இது வந்து பாசி பயிர் வறுத்து, நரி பயிறு, பாசி பயிறு, கொள்ளு மூணையும் நல்லா பொரிய வறுத்து திருவியில் உடச்சி அதை சுத்தம் பண்ணி நம்ம செல்வி எடுத்து வச்சுருக்குது. இது எதுக்காகன்னா, இது நாங்கள் ஸ்நாக்ஸாக எப்பயாவது ஈவினிங்கில் சும்மா இவ்வளோ எடுத்து சாப்பிடுவோம், மென்று சாப்பிடுவோம், ரொம்ப வாசமாக இருக்கும். கஞ்சி காய்ச்சுவோம். இதை இவ்வளோ போட்டுட்டு அதில் ஒரு கிளாஸ் அரிசி போட்டு, இது வெந்த பிறகு அந்த அரிசி போட்டு கஞ்சி காய்ச்சுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லதுன்ட்டு. இப்போ இந்த பருப்பு வந்து பாட்டிங்கெல்லாம் இதில் கண்டிப்பாக போடுவாங்க. வறுத்து உடைச்ச பருப்பு நம்ம பொருளுங்க உருண்டைக்கு போடுறோம். இந்த வீடியோ பார்க்குற யார் வேணாலும் வரலாம். ஆளுக்கு ஒரு பொருளை உண்டு இலவசம். அதுக்கு மேலே வந்து பில்லு. ஓகேவா? இதில் வந்து நம்ம 3 கை போட்டோம். நிறையா பருப்பு இது கடுக்கடுக்குங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே பெரும்பாலும் சொத்த பல்லாக இருக்காங்க, இல்லைன்னா செட்டு பல்லாக இருக்காங்க. அதனால் சாப்பிட்றது கஷ்டம். இது போதும். அவங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. இது வந்து நம்ம வந்து பால் காய்ச்சி வச்சுட்டோம் பாருங்கள். பாவு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நான் நல்லா தான் செய்வேன்னு நினைக்கிறேன், நம்பி தான் செய்கிறேன். இது வந்து நம்ம உருட்டி போடுறதுக்கு தட்டு. இது வந்து அமுதா, இது வந்து செல்வி. இவங்கெல்லாம் ஒழுங்காக தலை செய்ய மாட்டேங்கிறாங்க, மயிரை வச்சு போட்டுக்கிட்டு தலை. எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கேப்பு போட்டு விட்டோம். இப்போ வந்து இதை கிளறி வச்சு இது இந்த மாதிரி கிளறிக்கணும். இது எல்லாத்துலேயும் இந்த பாகு ஊற்றக்கூடாது. நீங்கள் எங்கே செய்ய போகிறீங்க? எல்லாத்துலேயும் ஊற்றி ஒரு டம்ளர் ஊற்றியே செய்ய மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்லணும்ல. பருப்பும் போட்டு நல்லா கிளறிக்கணும். இதெல்லாம் கிளறியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இதில் வந்து கொஞ்சமாக போடணும். இது வந்து கொஞ்சமாக போடணும். போட்டுட்டு இன்னொரு கரண்டி தேவைப்படும்னு நினைக்கிற மக்களே. இங்கே எல்லாமே உட்காந்துருக்காங்க நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க மாதிரி. ஒருத்தரும் ஒன்றும் ஹெல்ப் பண்ணுற ஐடியாவில் இல்லை. ஏன்னா
அண்ணன் இங்கே பாருங்க, அந்த நம்ம இது வருத்தமில்ல, அதில் இது மாதிரி ஒரு கரண்டி இருந்தால் அப்படியே வா.
அணுவுக்கும் அஷியாவுக்கும் இதை கவனமாக பார்க்கணும். நல்ல சுக்கு ஏலக்காய் சூப்பராக போட்டிருக்குது செல்வி. நல்லா கம கம கமன்னு வாசம் வருது. நட்புகளே, நானும் எனக்கு வயசாகுது, இதெல்லாம் பிடிக்க முடியுமான்னு தெரில. ஐயா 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 ஐயா, அப்பா ஃபஸ்ட்டு உருண்டையே சூப்பராக வருது செல்வி.
ம்.
என்ன செல்வி இப்படி வருது? நல்லா வருது செல்வி. நான் ரொம்ப எவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கட்டுமா செல்வி?
அதெல்லாம் வேண்டாம். ம்.
ம், போடு போடு கண்ணு, இதில் போடு கண்ணு, இதில் போடு கண்ணு மாவில். ம்,
அது என்ன மாவு?
அது வேணும் வைமா. அது வந்து அவங்க வந்து இப்போ பிடிச்சிட்டு இருப்பாங்க. நாம் வந்து இப்போ வந்து இது நெக்ஸ்ட்டு.
மேடம் போதுங்களா?
சின்னதாக பிடிங்க மேடம்.
ஆ போதுங்க.
அவங்க இன்றைக்கி கொஞ்சம் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுட்டு கிருன்னு இருக்கிறாங்க செல்வி. நான்வெஜ்ஜு, நான் வந்து பியூர் வெஜ்ஜு, செல்வி சாப்பிட்டது நான்வெஜ். நாங்கள் வந்து நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றதில்ல. நாங்கள் இல்லை, நான் மட்டும். எங்கள் குடும்பமே நான்வெஜ் குடும்பம்.
அது அவங்க பிடிச்சது.
இல்லை சரியாக வருதா? பிடிக்க பதமாக இருக்குதா? ஓகே. அடுத்தது கொட்டுட்டா இல்லை நான் பிடிக்கிட்டா? அந்த மாவு வந்து அதில் போட்டு பெரட்டி எடுப்பாங்க செல்வி.
ம்.
இந்த உருண்டை வெள்ளையாக இருக்கும். அப்படி தான் செய்யும் அம்மாயி. எங்கள் அம்மாயி பக்குவம் தான் இதெல்லாம் எனக்கு. இங்கே பாருங்க, வீடியோ எடுக்கிற ஆள் கூட குள்ளா போட்டுச்சு. வீடியோ எடுக்கிற ஆளும் கேப் போட்டுச்சு. சரி, நான் போதும்னு நினைக்கிறேன். இதோட வீடியோ முடிச்சுட்டு கொஞ்சம் உருண்டையை காட்டு கண்ணு. அங்கே பிடிக்கிறாங்கல்ல அதையெல்லாம் அதில் காட்டு. நான் பிடிக்கிறதையும் காட்டு. நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து நல்ல கை பக்குவத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
பத்தல் தானே, பத்தல் தானே, மாவு பத்தல் தானே.
சாப்பிட்டா ஜீரணம் ஆகிற வயிறு கொடுத்துருக்காரு. சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை. அந்த உடம்பு தான் கொஞ்சம் வெயிட்டு, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. அதுக்கு மட்டும் மொண்டு பாவை ஊற்றுது ரெண்டு பாட்டியும். எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்கள வச்சு தான் நம்ம உருட்டி ஆகணும். எந்த தகராறும் பண்ணிக்கக்கூடாது. டக்கு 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 டக்குன்னு வர வர இந்த உருண்டையை பாட்டிலில் போட்டு கவரில் போட்டு சேல் பண்ணுறதை பார்க்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டை ஃப்ரீ. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 100 பேர் வந்தாலும் 100 உருண்டை ஃப்ரீ. ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டை. அதுக்கு மேலே கேட்டிங்கன்னா பில். ஓகேவா? ஏன்னா அப்புறம் இது பில் போட்டால் தானே நாளைக்கு ஏதாவது செய்யலாம்.
ம் கொண்டாங்க.
கொட்டிட்டு கொடு, கொட்டிட்டு கொடு. இவ்வளோ இவ்வளோ பெருசெல்லாம் இப்போ சாப்பிடுவாங்களா?
கட் பண்ணிடுவாயா?
ஆ, இங்கே இங்கே பாரு. இந்த மாவு வந்து இதில் வந்து இப்படி போடணும். இப்போ அதில் பெரட்டி பெரட்டிட்டு இப்படி இங்கே பாருங்க. அந்த உருண்டை வந்து ப்ரௌன் கலராக இருக்குதுல்ல, அதை வந்து இப்படி ஒயிட்டாக்குவாங்க. எடுத்து இதை போட்டுருவாங்க. அவ்வளோதான். Okay boss, okay boss, okay boss.
Okay.
கருங்குருவை,
சாப்பாட்டுக்கா? சாப்பாடு.
பாசிப்பருப்பு, நரிப்பருப்பு எல்லாம் போட்டு செய்யறது. சேல் சேல் சேலுக்கு.
சாப்பிடலாம்.
இதே 100 இயர்ஸ்க்கு முன்ன பாட்டிலாம், எங்கள் பாட்டிலாம் செய்கிறது இது.
ம்.
அதெல்லாம் மெமரி கொண்டு வர்றேன் பிள்ளைங்களுக்கு. இந்த பாப்பாக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். இவங்களுக்கெல்லாம் கிளாஸு.
கிளாஸ்.
சின்ன சின்ன பிள்ளைங்களாம் எல்லாம் கற்றுக்கணும்.
ஆமாம்.
கடையில் வாங்கக்கூடாது, வீட்டுக்கு தேவையானதை செய்யணும். பாய்கிட்ட கூட பாய் சாப்பிட்டு பார்க்கட்டும் எப்படி இருக்குன்னு. ஓகேவா சொல்லு. அண்ணே வீடியோ எடுக்கிற அப்போ இரு, ஆ ஆ வச்சிடலாம். இன்னும் சாமியை கும்பிட போகிறோம். பாய் காட்டு, பாய் நல்லா இருக்குதான்னு காட்டு. பாய் நல்லா இருக்குதுங்களாங்க?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
பாய் சூப்பராக இருக்குதா? Really?
Really.
Okay boss, thank you so much.
Okay.
ஆ ஆ ஆ ம் வச்சு மீயா இல்லை ஓகேவா? ஐயோ, முன்னாடி பாவாடெல்லாம் தெரியுது, அப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க. முன்ன பிடிச்சா அப்படி தான் உட்காந்துருந்தோமா? நண்பர்களே, பொருளுங்க உருண்டை பிடிச்சாச்சு. காலெல்லாம் நீட்டிட்டா வயசாகி போச்சு, அப்புறம் என்ன பண்ண முடியும்? அந்த ரெண்டு பாட்டியும் காட்டு.
ஆய் போதும், காமிச்சதெல்லாம் போ.
செல்வி, அமுதா, என் குட்டி செல்லம் ரெண்டு, நான் எல்லாம் சேர்ந்து இங்கே பாருங்க. இந்த உருண்டை இப்படி இருக்கிற உருண்டையை கலரிங் ஆக்கிறது இப்படி இந்த மாலை போட்டு ஒரு பரட்டி பரட்டி எடுக்கிறது.
கிட்ட வந்து பாரு.
Okay boss, thank you for வாட்சிங். உருண்டை உருண்டை வேணுங்கிறவங்க லோக்கலில் இருக்கிறவங்க வாங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். இது வந்து பொருள் விலங்கா உருண்டை இதுக்கு பேர். அதாவது இது உள்ளே அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது உள்ளே என்னென்ன பொருள் இருக்குதுன்னு நம்மளுக்கு விளங்காதுல்ல, அதனால் இது பொருள் விலங்கா உருண்டை மருவி பொருளுங்கா உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். நான் வந்து கள்ளக்குறிச்சி சைடு. அங்கே எங்கள் பாட்டிங்கெல்லாம் நிறைய எங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் இல்லாத இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. பயிர் இதில் இது வந்து thank you Selvi, thank you Amudha. என் குட்டிங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறேன். இவங்களுக்கு வந்து எல்லாம் கற்றுக் கொடுத்துட்ருக்குறேன். நான் செய்கிறது எல்லாம் இந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்குறேன். Thank you for வாட்சிங். அண்ணே எப்படி இருக்குது?
அருமையா இருக்குதுயா.
ஏய் ஓவரு. நெய் போதுமா? நெய் போட்டோமா? ம், அப்புறம் நெய் போதுமான்னா ஊன்ற. இனிப்பு ஸ்வீட்டு
செமையா இருக்குயா.
நல்லா இருக்குதா? ஓகேடா பாப்பா, தேங்க்யூடா செல்லம்.